வணக்கம் நண்பர்களே. நீ கடல் வளமும் மீன் வளமும் அழிந்து வருவதை பற்றி அந்த அபாயத்தை குறித்து வீடியோக்கள் வெளியிட்டிருக்கேன். அந்த வகையில் கடல் மீன் வகைகள் அல்லாத டால்ஃபின், கடல் குதிரை போன்ற கடல் உயிரினங்களும் அறுபதுக்கும் மேற்பட்டவை எங்கே வாழுது? கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க வாட்ச் பேங்க், அதாவது படுகை கரையில் வாழுது. இது எல்லாம் அழிந்து போகும். ஆழ்கடல் மேற்பரப்பு மற்றும் இடைப்பட்ட பகுதி, அந்த கடல் முழுவதும் மீன்களும் உயிரினங்களும் நெருக்கமாக நெருக்கமாக வாழ்ந்து வருது. எங்கே? கன்னியாகுமரியிலேருந்து ஐம்பது கடல் கிலோமீட்டர் நாட்டிக்கல் மைல்ஸில் இருக்கிற பத்தாயிரம் சதுர அடி பல பரப்புள்ள ஒரு படுகை கரை, அதாவது வாட்ச் பேங்க்கு. இதை இந்தியா இலங்கைக்கு கச்சத்தீவு கொடுக்கும்போது வாட்ச் பேங்க் வாட்ச் பேங்குடைய மீன்பிடி உரிமையை இந்தியா கேட்டு தான் வாங்கிச்சு. ஜூலைலேருந்து அக்டோபர் வரைக்கும் அதிக அளவு மீன் கிடைக்கும். வேறு என்னெல்லாம் இதில் இருக்குது? இந்த ஒரு திட்டத்தினால, மத்திய அரசு கொண்டு வர திட்டத்தினால இந்த வளம் அழிந்து போனால் என்ன தாக்கம் ஏற்படும்? தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.